நீங்க sivagangai க்காரு, kanchipuram த்துல போய் வந்து வேட்பாளராக நிற்கிறீங்க. அப்ப அந்த மண்ணில் உள்ள எவனோ ஒருத்தன் naamtamilar கட்சி உழைச்சவனோட இடத்துல தான் நீங்க போய் நிற்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியல, நம்ம வந்து அடுத்தவன் இடத்துல போய் நம்ம வந்து நிற்கக்கூடாது, அந்த மண்ணில் எவன் வந்து உழைச்சானோ அவனுக்கு தான் இந்த கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல. அப்போ அண்ணனோட கருத்தை சொல்லுவார், இல்லை தம்பி, நம்ம வந்து நிறைய பாசறைகள்லாம் உண்டு பண்ணணும், அதுல எல்லாம் எல்லாரையுமே தலைவனாகணும், எப்போதுமே நம்மளோட கூட பிறந்தவன் வந்து ஒரு ஒரு கட்சியிலையும் தொண்டனா தான் தம்பி இருக்கணுமா, அதெல்லாம் இனிமே கூடாதுடா, நம்ம naamtamilar கட்சியில இருக்கிற அந்த பொறுப்புகளை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்டா அப்படின்னு பேசி அந்த அளவு உருவாக்கணும்னு அண்ணன் சீமான் எல்லாருக்கும் கொடுத்தவர் தான். அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் எல்லாரையுமே வந்து பொறுப்பாளராக்கி சரி அழகு பார்க்கறது. இத்தனை பாசறைகள் வேற எந்த கட்சியிலேயாவது இருக்கான்னு பாருங்க. அதிகமான அன்பும் அதிகமான சுதந்திரம் கூட வந்து ஒரு வகையில கெடுதல் தானோன்னு தோணுது இப்ப பார்க்கும்போது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சீமான் கோபியா வெளியில தான் இருந்துச்சு அப்படிங்கிறது மீறி இப்போ கட்சிக்குள்ளேயும் அதிகமாக வந்துருச்சு. இந்த சூழ்நிலை நான் வந்து என்னத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது, நம்ம வந்து என்ன சிந்திக்க போகிறோம் இன்னைக்கு, எதை வந்து நான் வந்து உங்கள்கிட்டலாம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, தொடர்ந்து தேர்தல் வந்துட்டாலே அண்ணன் சீமான் வந்து வசைப்படுறதும், அது வெளியில இருந்து பாடுறதோட வந்து நம்ம கட்சியில் இருந்தவங்களே வெளியில போய் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதும், இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். இப்போ ராஜா மெய்யப்பனை பார்த்தோம், தியாகராஜன்கிறவரை பார்த்தோம். இப்போ வந்து புதுசாக சேர்ந்திருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவிநாதன் அப்படின்ற நம்ம அண்ணன். அவர் நல்ல அண்ணன் தான். உண்மையிலே இவங்க எல்லாத்துக்குமே வந்து என்னோட ஆழ்ந்த இரங்கல்களை நான் தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எது வரைக்கும் வந்து அண்ணன் சீமான் வந்து நல்லவராக இவங்களுக்கு தெரியுறாங்க தெரியுமா, இவங்களுக்கு எடுத்து பொறுப்பெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்கல்ல, அப்பெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து மிகவும் நல்லவராக இருக்கிறாரு. இவங்களுக்கு தொடர்ந்து சீட்டுலாம் கொடுக்குறாங்கல்ல, அதான் சஞ்சீவிநாதனுக்கே சொல்கிறேன், 2016 சீட்டு கொடுக்குறாங்க kanchipuram த்தில், அதுக்கப்புறம் 2021 சீட்டு தராங்க அண்ணன். அப்போல்லாம் வந்து சஞ்சீவிக்கு வந்து இவர் வந்து சீமான் மாதிரி ஒரு சிறந்தவரே யாருமே இல்லைங்கிறது தான் இவர் வந்து பதிவு பண்றாரு. ஆனால் அதுக்கப்புறம் இப்பயும் வந்து என்ன செய்யறாரு, இவரோட மனைவிக்கு சீட்டு கட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இவரே வந்து ஒரு 3-4 பேரை வந்து அங்கே வந்து அண்ணன்ட்ட வந்து சொன்னேன், அதையும் வந்து கேட்கல அப்படின்றாரு. ஏன்னா அது வரைக்கும் இவருக்கு தெரியலையா அண்ணன்ட்ட வந்து இப்போ naamtamilar கட்சி சின்னம் வந்து போனது இவருக்கு தெரியல. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இவங்களுக்கு எதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தா வந்து நல்ல ஒரு அண்ணன் சீமான், செய்யலை அப்படின்னா உன்னை கெட்டவர். இது எவ்வளோ ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு பாருங்க. வெளியில உட்காந்து ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசுறாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்கும் போது பார்க்குறவன் பல பேர் பார்ப்பான், விவரம் தெரியாதவன் ஆகா இதெல்லாம் உண்மைதானோ அப்படின்னு கூட நினைப்பான். ஆனால் நம்மள மாதிரி இருக்கிற ஆட்கள் தெரியும்ல. நான் தொடர்ந்து அண்ணன் சீமானை பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு 2009 காலகட்டத்திலேயே வந்து அண்ணனோட நான் வந்து நெருங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த சமயங்கள்ல இருந்து நம்ம பார்க்கும்போது அண்ணன் மாதிரி அரசியல் களத்திலையும் சரி பொது தளத்திலையும் சரி அதிகமான உழைப்பை போட்ட ஒரு தலைவனை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இன்னுமே நான் வந்து பார்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இவங்க கூட சொல்றாங்க, இன்னும் வந்து பொது உடைமை naamtamilar கட்சின்னு நான் ஆரம்பிக்க போறேன்னு. நீங்க ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு தொகுதியில் நாச்சும் ஜெயிச்சு அதுல வந்து நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்க கட்சியில நானே வந்து சேர்றேன்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் தான் ஒண்ணுமே தெரியல அப்படின்றீங்கல்ல, சவாலாவே சொல்றேன். இல்லை, நீங்க எல்லாருமே ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு மூணு தொகுதி 2 தொகுதி நீங்க தான் பெரிய புலிகளாட்டம் பேசுறீங்கல்ல, சேர்ந்து வந்து செய்யுங்க. நீங்க வந்து பல பேருக்கு குரல் பதிவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். இது போல அண்ணன் சீமான் இப்படி பண்ணிட்டாரா, நம்ம செய்யணும்டா அப்படின்லாம். ஆனா அதெல்லாம் வந்து எந்த வகையில வந்து சரின்னு தெரியல. நீங்க sivagangai க்காரு, kanchipuram த்துல போய் வந்து வேட்பாளர் நிக்கிறீங்க. அப்ப அந்த மண்ணில் உள்ள எவனோ ஒருத்தன் naamtamilar கட்சி உழைச்சவனோட இடத்துல தான் நீங்க போய் நிக்கிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியல, நம்ம வந்து அடுத்தவன் இடத்துல போய் நம்ம வந்து நிற்கக்கூடாது, அந்த மண்ணில் எவன் வந்து உழைச்சானோ அவனுக்கு தான் இந்த கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல. அதே போல 2021 கொடுத்தாங்கல்ல, அப்பனாச்சும் நீங்க சொல்லியிருக்கலாம்ல, இல்லைங்க kanchipuram த்தில் இருக்கவங்களை வந்து இங்கே வந்து நிற்க வைங்க, நான் sivagangai க்காரன், நான் அந்த மண்ணில் போய் நான் நிற்கிறேன்னு அப்போ சொல்லியிருக்கலாம்ல. அப்பயும் நீங்க சொல்லல. அப்போ என்ன செய்றீங்க? உங்களுக்கு வந்து என்ன வந்து ஆட்டி வைக்கிற மாதிரி யாரும் ஒருத்தவங்க ஆடலைன்னா உடனே வந்து அவங்க மேலே வந்து குறை சொல்றது, இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அநாகரிகமான ஒரு செயல்னு பாருங்க. அதே போல தான் ராஜா மெய்யப்பண்ணா அப்படிதான் செய்யறாரு. அவர் போய் வந்து கேட்டிருக்கிறாரு, பொதுச் செயலாளர் வேணும்னு கேட்டிருக்கிறாரு, சீட்டு வேணும்னு கேட்கிறாரு, தரலன்னு போய் உட்காந்துட்டு அழுகுறாரு. இந்த அழுகுறதுல இது வந்து வெர்சன் வேற வெர்சன் இது அவ்வளோதான். இன்னைக்கு வந்து சஞ்சீவி அண்ணன் நேற்று பேசின நான் பார்க்குறத வேற வெர்சனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அன்னைக்கு இவருக்கு கொடுத்துட்டா அண்ணன் சீமான் வந்து நல்லவர், கொடுக்கலன்னா வந்து அண்ணன் சீமான் வந்து கெட்டவர். இது எந்த வகையில் நியாயம்? அது சிந்திச்சு பாருங்க கொஞ்சம் நச்சம். இப்போ பல கட்சிகள் இங்க இருக்கு தமிழ்நாட்டில். 30 ஆண்டுகளா வந்து இந்த தேர்தல் அரசியலில் களங்கண்ட கட்சிகள் 3 தொகுதி கேட்கிறோம், அதுல வந்து ஒரு தொகுதி குறைஞ்சா கூட நாங்கள் வந்து தீக்குளிச்சிருவோம்னு சொன்ன கட்சிகள் மேற்கொண்டு இங்க இருக்கு. விசிகாவே அதை தான் சொல்லியிருந்தாங்க, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அண்ணன் பேசினாரு. ஆனா அந்த கட்சியெல்லாம் இப்படி தலைமைக்கு கட்டுப்பட்டு எப்படி இருக்கிறாங்க? அதுதான் வந்து கட்சிக்கு சரியா இருக்கும். அப்படியாப்பட்டவர்களை தான் அண்ணன் சீமான் வந்து கட்சியில வந்து பொறுப்பு கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அண்ணன் சீமான் வந்து இவங்களெல்லாம் எந்த இடத்துல வந்து வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்காம அதிகமான இடத்துல வந்து வச்சுட்டாரு. அதான் இங்க வந்து நடந்த பிள்ளையே. என்ன நடந்திருக்கு, வரவங்க போறவங்களுக்கு நான் அண்ணன் சீமான்ட்ட வந்து அறையில வந்து ஒரு 2010 காலங்களில் உட்காந்துருக்கும் போது ஒரு சில குறிப்பிட்ட பேர் தான் உட்காந்துருக்கும், நான்லாம் உட்காந்துருந்துருக்கேன். அப்போல்லாம் இத்தனை பாசறைகள் கிடையாது. அப்போ அண்ணனோட கருத்தை சொல்லுவார், இல்லை தம்பி நம்ம வந்து நிறைய பாசறைகள்லாம் உண்டு பண்ணணும், அதுலலாம் எல்லாரையுமே தலைவனாகணும், எப்போதுமே நம்மளோட கூட பிறந்தவன் வந்து ஒரு ஒரு கட்சியிலையும் தொண்டனா தான் தம்பி இருக்கணுமா, அதெல்லாம் இனிமே கூடாதுடா, நம்ம naamtamilar கட்சியில இருக்கிற அந்த பொறுப்புகளை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்டா அப்படின்னு பேசி அந்த அளவு உருவாக்கணும்னு அண்ணன் சீமான் எல்லாருக்கும் கொடுத்தவர் தான். அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் எல்லாரையுமே வந்து பொறுப்பாளராக்கி சரி அழகு பார்க்கறது. இத்தனை பாசறைகள் வேற எந்த கட்சியிலேயாவது இருக்கான்னு பாருங்க. அதிகமான அன்பும் அதிகமான சுதந்திரம் கூட வந்து ஒரு வகையில கெடுதல் தானோன்னு தோணுது இப்போ பார்க்கும்போது. எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னா அண்ணன் சீமான் நினைச்சாங்க. 2016 இவருக்கு சீட்டு கொடுத்தப்ப என்னத்தை பார்த்து கொடுத்துருப்பாங்க? 2021 அதே இடத்துல சீட்டு கொடுக்குறாருல்ல, அப்பெல்லாம் பேச தானே இருக்கீங்க. இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு ப்ரெஸ் மீட்ல உட்காந்து எவ்வளோ ஒரு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க. நீங்க உங்களோட சிறுபிள்ளைத்தனம்ங்கிறது எதுல தெரியுமா தெரிஞ்சது? ஈழத்தில் அழிந்தவர்களோட அண்ணன் சீமான்கிட்ட வந்து அழிஞ்சவன் அதிகமானு சொல்றீங்கல்ல, இல்ல தெரியுது நீங்க வந்து ஈழ போராட்டத்தை வந்து எந்த அளவுல நீங்க வச்சிருந்துருக்கீங்க, அதை வந்து எப்படி நீங்க வந்து கொண்டாந்துட்டு இருக்கீங்க.
அந்த இடத்துல வந்து வேலு நாச்சியாரோட பரம்பரையில தான் வரணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சாதிய வன்மத்தோட நீங்க கொண்டு போறீங்க. நீங்க எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியா இருப்பீங்க? நீங்க நிறைய அந்த கட்சிக்கு உழைச்சிருக்கீங்க. நீங்கன்னு இல்லை, நம்ம கட்சியில இருந்தவங்க பல பேரை நான் வந்து சொல்றேன், உழைச்சிருக்கீங்க. அதுக்கு உழைச்சதுக்கு மேல உண்டான அந்த ஒரு அதிகாரத்தை உங்களுக்கு வந்து அண்ணன் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து காப்பாத்திக்கிட்டு இன்னைக்கு நமக்கு தரல அப்படின்னா என்னன்னு ஏதோ ஒரு காரணம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைமை கட்டுப்பாடு தானே இருக்கணும். நீங்க பாருங்க, அண்ணன் சின்னத்தை விட்டுட்டாரு, இதே வந்து ஒரு ஆளை காப்பாற்றணும்னு வந்து ஒரு வார்த்தை விடுறீங்க. ஏறக்குறைய வந்து 30 ஆண்டுகள் ஆக போகுது. இன்னைக்கு வந்து மதிமுகலாம் சொந்த சின்னம்னு ஒன்று இருக்கா அதுக்கெல்லாம்? இல்லை விசிகாவுக்கு சொந்த சின்னம்னு ஏதாவது இருக்கா? இப்போ பாமகவுக்கு இல்லை. இல்லை, நேற்று வந்து கமலஹாசன்லாம் இன்னைக்கு வந்து சீட்டு வாங்கிட்டு திமுகவில் சமரசமாகி போயிட்டாருங்க. அந்த இடத்துலலாம் கூட யாரும் எதுவுமே பேசலையே. உங்களெல்லாம் வந்து அதிகமாக பேச விட்டு எல்லாத்துலையும் நம்ம தம்பிகள் நம்ம தம்பிகள்னு பார்த்ததுனால என்ன ஆகி போயிடுச்சு, இன்னைக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆத்திரத்தில் வந்து பேசுறீங்க. நீங்கள் பேசுற கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தாய் வந்து ஒரு குழந்தைய பாசமாக வளர்த்துக்கிட்டு இருந்த குழந்தைக்கு அடுத்த குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய கொஞ்ச நேரம் அப்படி கீழே விடுமா, அந்த குழந்தை கையை காலை அப்படியே உதச்சிட்டு அழுவும் பாருங்க, அது போல தான் எனக்கு தோணுச்சு. உங்களை நினச்சி இன்னைக்கு உங்களாம் நேசிக்கிறேன், அண்ணன் அது போல தான் இருப்பார். ஆனால் வந்து காயப்படுத்தக்கூடாது. தேர்தல் நேரம் நீங்கள் சொல்றீங்க பொது உடைமை நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து ஆரம்பிக்க போறோம்னு. ஆரம்பிச்சு பாருங்க, அப்போ தெரியும். ஆரம்பிச்சு நீங்கள் சொல்லுங்க, ஒரு 3 தொகுதி நின்று நாங்கள் வந்து வென்றுட்டோம்னு, அதுக்கப்புறம் தெரியும். கட்சி தொடங்குறது சுலபம், அது தொடர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமே, நான் படித்தது வரைக்கும் என்ன தோணுதுன்னா, எனக்கு ஒரு வெற்றி வேணும்னா அந்த வெற்றிக்கான அந்த போருக்கு நம்ம கிளம்புறோம் அப்படிங்கும்போது அதுக்கான தளபதிகளை சரியாக வந்து செட் பண்ணலைன்னா கூட வந்து தோல்வி வரும். அண்ணன் இவ்வளோ கடுமையாக உழைச்சோம், எத்தனை மணி நேரங்கள் எவ்வளோ கூட்டங்களில் பேசியும், எவ்வளோ ஊர்கள் பயணங்கள் செய்தோம், நாம் தமிழர் கட்சி வந்து எவ்வளோ போராட்டங்கள் முன்னெடுத்தோம், இன்னை வரைக்கும் வந்து அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னா அதுக்கு வந்து ஒரு என்ன ஒரு காரணம்னா, முன்னாடி நிற்க வச்ச பல பேரும் சரியில்லாமல் வந்து உங்களை மாதிரி ஆட்களை நிற்க வச்சுட்டார் போல. இன்னைக்கு தான் எனக்கு தோணுது. பார்க்குறவங்க தொடர்ந்து உங்களை தான் முன்னாடி நிப்பாட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இங்கேருந்து வெளியில் போகிறப்போ உங்கள் பின்னாடி ஒரு 1000 பேர், அண்ணன் சஞ்சீவன் அண்ணன் சேர்த்துட்டாரு, ராஜா மெய்யப்பன் அண்ணன் சேர்த்துட்டாரு, சொல்லலை யாருமே. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? உங்களுக்காக வந்து கட்சி இருந்திருந்திருக்கு. கட்சிக்காக நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட வேலைகள்லாம் விட்டு தான் இருக்கீங்க. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல, உங்கள் வேலையை விட்டுருப்பீங்க. சாதாரண ஒரு அசைன்மெண்ட் வச்சாலே அது நடக்கும், எதையும் ஒன்று இழக்காம ஒன்று கிடைக்காது. ஆனால் அதுக்காக வந்து ஒன்று தரலை அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ஒரு விமர்சனங்கள், எவ்வளோ ஒரு அந்த ஒரு அவதூறுகள் அள்ளி தெளிக்கிறீங்க. அதே உங்கள் மனைவிக்கு கொடுத்துருந்தா சீட்டு, இல்லை நீங்கள் சொன்ன ஆட்களுக்கு சீட்டு கொடுத்துருந்தா அண்ணன் சீமான் இன்னை வரைக்கும் நல்லவர். நீங்கள் உங்களுக்கு கேட்டதை அவர் வந்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ ஒரு பேச்சுக்கள் பேசுறீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து தூய்மையான ஆளாக இருப்பீங்க? நேற்று வரைக்கும் உங்களை வந்து ரொம்ப நேசிச்சுட்டு இருந்த ஆளில் நானும் ஒருத்தன் தான்.
உங்களுக்கு என்ன எந்த அளவு நேரடியாக தெரியும் தெரியல, உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் அங்கே வந்து ஊர பக்கத்தில் வந்து அலுவலகம் வச்சு போட்டிருந்ததுலையும், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எத்தனை வண்டிகள் வச்சுருந்தீங்க, டிராவல்ஸ் எப்படி நடத்திட்டு இருந்தீங்கிறதும், 2019-20 நீங்கள் தாக்கப்பட்டதும் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த இடத்துல வந்து முழுமையாக அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நான் நிற்கலன்னா கூட எல்லாரோட இதையும் நான் வந்து பார்த்துக்கிட்டு முழுமையாக நாம் தமிழர் கட்சியோட வேலைகள் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சியில தான் நான் முழுவதும் இயங்கிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்து ஒரு புத்தகங்கள் வந்து தமிழ்நாடு அளவில் போட்டாலும் அந்த இடத்துல எனக்கு என்ன பேச்சு வந்தாலும் பரவாயில்லங்கிறதுனால, ஏன்னா என்னோட நேர்மை வந்து அடுத்தவன் வந்து எடை போடுறது நான் விட மாட்டேன். நான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்காக வந்து யூடியூப்ல வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வந்து இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களை மாதிரி பேசுறவங்க அதை தூக்கி பேசிக்கிட்டு இருக்கிறேன். யார் என்ன பேசுனா அதுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டோம்னா சரி வராது அப்படிங்கிறத அதை தான் வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு தரல, எனக்கு அது தரல, இது தரலன்னு சொல்லி நான் யார்ட்டையுமே சண்டை போடலையே. ஏன்னா இது என் வீட்டு கட்சி, அதனால எனக்கு தெரியும். நான் வந்து விட்டுட்டுலாம் போயிட முடியாது. கட்டின பொண்டாட்டி எவனாலும் டைவர்ஸ் பண்ணிடலாம் சார். பெத்த பிள்ளை வந்து அனாதையை விட்டுட்டு போயிட முடியாது. நாம் தமிழர் கட்சி வந்து நான் பெத்த புள்ள மாதிரி அனாதையெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது. என் வீட்டு கட்சி, எங்க அண்ணன், நம்மளும் ஒரே குடும்பம் தானே. இது போல வந்து பக்கத்துல இருந்துகிட்டே வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு அந்த பொச பொசப்புல இருந்திருந்தீங்கன்னா எப்படிங்க கட்சி உருப்படும்? எதுவுமே இல்லை. நேற்று வந்து ஒரு செயலி அறிவிக்கிறார் விஜய், அதுல வந்து 50 லட்சம் பேருக்கு மேல இப்போ வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு உழைப்பை பார்த்துட்டும் சேரானா? அப்போ சரியான ஆட்களை வந்து முன்னிறுத்தலை அப்படின்னா கூட அது வந்து ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக தான் இருக்குங்கிறத இன்னைக்கு எங்களுக்கு தெரியுது. அண்ணனோட பெருந்தன்மையும் ஒரு பேரன்பும் எல்லாத்தையும் வந்து ரொம்ப சகஜமா வந்து சுதந்திரமா இருந்ததோட காரணம் இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து பேசுறீங்க. இன்னைக்கு வருத்தம் இருக்கு எனக்கு. அதே சமயத்தில் உங்களெல்லாம் பார்த்தா பாவமாக தான் இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பேர் வச்சு வந்து கட்சி ஆரம்பிங்க, இல்லை இயக்கம் ஆரம்பிங்க, எது வேணாலும் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க வென்று வந்தீங்கனாலும் நீங்க வந்து எங்களோட உறவுகள் தான், நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அவதூறுகள் அள்ளி பரப்பாதீங்க. சீமான் வந்து என்னமோ எல்லாத்தையும் விட்டுட்ட மாதிரியும், நீங்க தான் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றின மாதிரியும், நீங்களே என்ன சார் செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? இங்க இந்த மண்ணுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? அந்த போராட்டம் பண்ண, இந்த போராட்டம் பண்ண, நீங்க தனிப்பட்ட முறையில் இப்போ சொல்றீங்கல்ல, நாம் ஏக்கம் கட்ட போறோன்னு, கட்டி வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுங்க தெரியும். இப்போ சும்மா வந்து ஏதோ ஒரு அனாதை பிள்ளை பேசுற மாதிரி, கேட்க ஆள் இல்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் கடந்து போயிடுவானுங்கிறதுனால நீங்க வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது தோணுதா, செய்யணும்னு தோணுதா, நீங்க சரியான ஆளா, ஒரு 3 தொகுதி வந்து வென்று காட்டுங்க சார் நீங்க, அதுக்கப்புறம் வந்து பேசுங்க. இது போல வந்து இருக்கிற ஆட்கள்லாம் இன்னும் குறைச்சிக்கோங்க, ஒரு நாகரிகமாக நடந்துக்கோங்க. இன்னைக்கு எவ்வளோ ஒரு கட்சிகள் நம்ம பார்க்குறோம்ல, அந்த கட்சிகள்லாம் எவ்வளோ அழகா வந்து ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு ஒரு தலைமை ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற நினைக்கிறாங்கல்ல, உங்களுக்கே அதெல்லாம் வர மாட்டேங்குது. சம்மந்தம் இல்லாமல் கொண்டு போய் வயநாட்டில் ராகுல் காந்தி நிப்பாட்ட போறாங்க கேரளாவில். அங்கே வந்து யாருமே எதுவுமே சொல்லலையே, பேசாம தானே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஏன் அந்த ஒரு பக்குவமே வர முடியல? சிறு பிள்ளைகள் தனமாகவே இருக்கீங்களா? எல்லாம் வயசுல பெரியவங்களா இருந்துக்கிட்டு.
அதனால நான் இழந்துட்டேன் இழந்துட்டேன் இழந்துட்டேங்காதீங்க. ஏன்னா ஒரு சினிமாவுக்கு போகணுன்னா கூட ஒரு டிக்கெட்டை வாங்கி கிழிச்சு போட்டு தான் சினிமாவுக்கு போகணும். நீங்க அதிகாரத்தை வாங்குனீங்க, அந்த ஒரு பேர் புகழை வாங்கிட்டு அந்த இடத்துல நீங்க இன்னைக்கு வந்து சஞ்சீவியை கூப்பிட்டு இவ்வளவு பேர் பேட்டி எடுக்கிறான் சார். 5 வருஷத்துக்கு முன்னாடி 2016க்கு முன்னாடி சஞ்சீவி யாரு, எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த அங்கீகாரத்தை கொடுத்த வந்து அண்ணன் சீமான். அதை மறந்துடக்கூடாது. நம்ம எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, நீங்க ஒரு கட்சியை கட்டி அதுக்கு ஒரு தலைவனானாலும் சரி, அந்த ஒரு நன்றியை மறந்துட்டா அது வந்து வழங்க முடியாது. இப்போ திமுக பாருங்க, அங்கிருந்து பெரியார்கிட்ட இருந்து எவ்வளவு முரண்பட்டு வேலைக்கு வந்தாங்க, எவ்வளவு பேச்சு பேசுனாங்க. ஆனா வென்றதுக்கு அப்புறமும் வந்து பெரியார்கிட்ட வந்து பாசமா இருந்தாங்க. அதனால இன்னை வரைக்கும் அவங்க வந்து அந்த பதவியில வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு சிறு பாசம், ஒரு பற்று, ஒரு அன்பு ஏதாவது ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? எனக்கு வேணும்னு கேட்குறீங்க, இல்லப்பா நம்ம பார்த்துக்கோப்பாங்கிறாரு. உடனே வயிற்றுல அடிச்சுட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறீங்க. அவன் கெட்டவன் அவன் கெட்டவன் அவன் கெட்டவன்னா நீ நல்லவனா? அப்ப எவ்வளவு பேர் அப்ப இதுல இருந்தெல்லாம் வந்து நம்ம வந்து எந்திரிச்சு வரணும் அப்படின்னோம்னா நம்மளோட வெற்றி மட்டும்தான் இவங்களுக்கு வந்து பதிலாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அழகா வந்து ரொம்ப பக்குவமா வந்து வளர்ந்துக்கங்க, அதான் நல்லா இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் சீமானை தான் செய்யணும் அப்படின்னா நீ எதுக்கு இருக்கிற? சீமானை மட்டும்தான் இங்க வந்து நேர்ந்து விட்டுட்டு போயிருக்க தமிழ் இனத்துக்கு, நீ தான் கேட்கணும்னு. நீங்களாம் கேட்க மாட்டீங்களா யாருமே? நாம் தமிழர் கட்சியை கட்டிட்டார் சீமான், கட்சிக்கு பேர் வச்சாச்சு சீமான். நீங்க உங்க பகுதியில் கட்டியிருக்க வேண்டியதானே? எந்த பகுதியில இருந்து போனாலும் நேரா போய் எங்கெங்க உட்காந்துக்கிறீங்க அங்கங்கெல்லாம் சீட்டு வாங்கிக்கிறீங்க. சீட்டு வாங்கிட்டு அதே போல இன்னொருத்தவங்களை கொண்டாந்து இங்க போகணுங்கும் போது உங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருது. நீங்க அங்க வந்து Kanchipuram த்துல சீட்டு வாங்கும்போது உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. அதே எங்க ஊர்ல இருந்து இந்த திருவையாறுல இருந்து எழிலரசி அங்க வந்து நிக்கிறாங்கும் போது உங்களுக்கு வந்து கசக்குது. நீங்க நிற்கும் போது எல்லாம் ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் வெளில பாக்குறவனுக்கு தெரியாதவன் வந்து சிரிச்சு அப்படி கைத்தறிட்டு உட்காந்துருப்பான். தெரிஞ்சவங்க எங்களுக்கெல்லாம் வந்து மனசு ரொம்ப வலிக்குது இது போல நடந்துக்கிறீங்கிறது. நீங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு புரிதலோட இருங்க. அப்படி இல்லையா சொல்லுங்க, ஒரு இடத்துல விவாதம் வேணா பண்ணுவோம். நீங்க வந்து என்னத்துல வந்து இங்க வந்து கட்டி கொண்டாந்தீங்க, என்ன இழந்துறீங்க, பொருளாதாரத்துல நீங்க இழந்துருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். அது உங்களோட தனிப்பட்ட காரணம். அதை வந்து நாம் தமிழர் கட்சியில் கொண்டாந்து திணிச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ ராஜா மெய்யப்பன், தியாகராஜன், நீங்க இது போல இன்னும் யார் யாரெல்லாம் வருவீங்களோ அவங்க எல்லாருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஆறுதல் தான் நான் வந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் வந்துட்டு இருக்கிறோம். இனிமே நாச்சும் நாம் தமிழர் கட்சியில் இந்த முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களை வந்து பார்த்த வந்து அண்ணன் படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் இருக்குது. என்னடா இப்படி பேசணும்னு நினைக்கக்கூடாது. எல்லாருக்கும் வந்தவொடனே வந்து நம்ம பெருந்தன்மையாக வந்து சீட்டை கொடுக்க வேண்டியது, வந்தவொடனே வந்து பொறுப்பை கொடுக்க வேண்டியது, இருக்கட்டும் தம்பிங்க வேண்டியது. கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அள்ளி போட்டு போயிடுறாங்க. எனக்கு என்னன்னு போகிறதான் போகிறாங்க, சும்மா போக மாட்டாங்க. கோழி சீக்குமே அது போல வந்து குப்பையெல்லாம் சீச்சு விட்டு போயிட வேண்டியது. ஆனால் அதனால எந்த வித நட்டமும் வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. நேற்று வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் போய் ராஜ்யசபா சீட்டு வேணுங்கிறான் போயிடுறான். அதெல்லாம் விட்டுட்டு இன்னை வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாரு இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, எங்களை மாதிரி ஆட்களுக்காக.
அந்த மனுஷனை போட்டு எவ்வளோதான் காயப்படுத்துறது? இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெல்லணும். அப்போதான் சத்தியம் வென்றாதானே சரியா இருக்கும். உங்களாட்டம் வந்து சில பேர் அள்ளி தூவுறதெல்லாம் வந்து வென்றுட்டு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காதுல்ல. அப்ப புரிஞ்சுக்கிட்டு நம்ம பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ரொம்ப மிகவும் வந்து நுணுக்கமாக பார்த்து அரசியல் எப்படி பண்ணணும், அரசியல்னா என்ன, அது புரிஞ்சுக்கிட்டு வந்து நடந்துக்கணும். நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக வந்து நேசிப்போம், அதே சமயத்தில் அளவோடு வந்து எந்த இடத்துல யாரை வைக்கணுமோ அந்த இடத்துல நம்ம வைப்போம். நன்றி, வணக்கம்.